ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தி சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, அல்லாஹ் தாலா மனித வர்க்கத்தை உயர்ந்த வர்க்கமாக, உயர்ந்த படைப்பாக பூமியிலே படைத்திருக்கின்றான். அவன் படைப்புகளிலே உன்னதமான படைப்பாக மனித வர்க்கத்தை படைத்திருக்கின்றான். ஏனென்றால் அந்த மனித படைப்பில்தான் அல்லாஹ் தாலா அவனுடைய ஹபீபாகிய நம்முடைய தூதராகிய இறை தூதர் முஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உதிக்க வைக்கின்றான். அவர்களை உதிக்க வைத்ததின் பின்னும் அவர்கள் வழிவார்களாக எண்ணற்ற மகான்கள், சுகதாக்கள், சாலியன்கள், சித்திகீன்கள், எத்தனையோ மகான்களை அல்லாஹ் தஆலா அவர்கள் வழி தோண்டல்களாக படைத்திருக்கின்றான். ஏன் இவ்வாறு படைக்க வேண்டும்? மக்கள் நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஏனென்றால் நமக்கு பொது எதிரி சைத்தானாக இருக்கின்றான். அந்த சைத்தானின் வலையில் நான் படைத்த உயர்ந்த படைப்பு விழுந்துவிடக்கூடாது. எந்த நோக்கத்திற்காக படைப்புகளே மிக உன்னதமான படைப்பை நான் படைத்திருக்கின்றேனோ அந்த படைப்பு இந்த சைத்தானின் வலையில் விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் இத்தனை நபிமார்கள், இத்தனை மகான்கள், இத்தனை சுகதாக்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆனாலும் மக்கள் என்ன சொல்கின்றார்கள்? காலு ரப்புனா யஅலமு இன்னா இலைக்குனா முர்சலூன். நிச்சயமா நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்டவர்கள் என்பதை எங்கள் இறைவன் நன்றாக அறிவார். பொய்ப்பித்தார்கள். நீங்கள் இறை தூதர்களை இல்லை என்று மறுத்தார்கள். இவர்கள் நன்மை செய்ய வந்தவர்கள் இல்லை என்று வெறுத்தார்கள், ஒதுக்கினார்கள். மாறாக அவர்கள் சொன்ன சொல், எங்களுடைய இறைவன் என்னை அனுப்பியதை அவனுக்கு தான் தெரியும். ஆகவே பல அத்தாட்சிகளை வைத்து நிரூபணம் செய்தார்கள். அவர்கள் மாய மந்திரங்கள் செய்வது தன்னுடைய பெருமையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் உயர்த்துவதற்காக வேண்டிய அல்ல, தன்னை நபிமார்களாகவும் தன்னை மகான்களாகவும் இந்த மனிதர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி, அப்பொழுதுதான் இந்த மனிதர்கள் நல்வழிப்படுத்துவார்கள், நல்வழி ஆகுவார்கள் என்பதற்காக வேண்டிதான் அவர்கள் அந்த ஒரு மோஜிசாத்துக்களை செய்தார்களே தவிர, அற்புதங்களை செய்தார்களே தவிர, தான் ஒரு பெரிய மந்திரவாதியாக இருக்க வேண்டும், தன்னை புகழ வேண்டும், தனக்கு பயப்பட வேண்டும் என்பதற்காக எந்த மகான்களோ எந்த நபிமார்களோ அந்த நோக்கத்திற்காக வேண்டி அவர்கள் செய்யவில்லை. ஏனென்றால் இறைவன் அவர்களுக்கு பிரத்யேகமான கொடுத்த ஒரு அற்புதம் இது. அல்லாஹ் எங்களை நம்ப மறுக்கின்றார்கள். எங்களுக்கும் கை இருக்கு, உங்களுக்கும் கை இருக்கு, எங்களுக்கு கால் இருக்கு, உங்களுக்கு கால் இருக்கு, நீங்களும் சாப்பிட்றீங்க, நீங்களும் உறங்குறீங்க, எப்படிப்பா நம்புறது என்று கேட்கின்றார்களே. என்னை போலதானே இருக்கின்றீர்கள். ஏதாவது நான் சாப்பிடவே மாட்டேன் அல்லாஹ்வின் தூதர், ஆனால் நீங்கள் சாப்பிடுவீர்கள் என்று வித்தியாசம் இல்லையே. நாங்கள் உறங்கவே மாட்டோம் அல்லாஹ்வின் தூதர், நீங்கள் உறங்குகின்றீர்கள், வித்தியாசம் காட்டவில்லையே. நாங்கள் உறங்குவதைப் போல, நாங்கள் உண்பதைப் போல, நாங்கள் நடப்பதைப் போல, நாங்கள் வாழ்வதைப் போல நீங்களும் வாழ்கின்றீர்கள், எவ்வாறு உங்களை நம்புவது என்று தானே எங்களை பார்த்து கேட்கின்றார்கள். இவர்களுக்கு நான் என்ன சொல்லி புரிய வைப்பது என்று அந்த நபிமார்களும் ரசூல்மார்களும் அல்லாஹ்விடம் வேடுகின்றார்கள். அல்லாஹ் அற்புதத்தை கொடுக்கின்றார். இதை காட்டுங்கள், இந்த அற்புதத்தை காட்டுங்கள். இந்த முன்னோர் நடந்த விஷயத்தை, ஒரு 50 வருஷம் 100 வருஷம் நடந்த விஷயத்தை இவர்களுக்கு உணர்த்தி காட்டுங்கள். இப்படிதான் நடந்துருச்சா இல்லையா கேளுங்கள். இதுதான் அத்தாட்சி என்று அல்லாஹ் தஆலா அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி சில அத்தாட்சிகளை கொடுக்கின்றான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு வேதங்களை அல்லாஹ் கொடுக்கின்றான். தௌராத் வேதத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், ஜபூர் வேதத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், இஞ்சில் வேதத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், ஃபுர்கான் வேதத்தை முஹம்மதே முஸ்தபான் நபிகளார்களுக்கும் அல்லாஹ் தஆலா 4 வேதத்தையும் எத்தனையோ சுஹூஃப்களையும் அல்லாஹ் வழங்குகின்றார். ஆனால் திருக்குர்ஆனிலே 6666 ஆயத்துக்களை அல்லாஹ் தஆலா இறக்கி மனிதர்களை புனிதப்படுத்துகின்றார். அதில் வாக்குறுதியான ஆயத்துக்கள் 1000 ஆயத்துக்கள் இருக்கின்றன. 1000 ஆயத்துக்கள் வாக்குறுதியான ஆயத்துக்கள். வயது எச்சரிக்கையான ஆயத்துக்கள் 1000 இருக்கின்றது. அம்ரு ஏவல் 1000 ஆயத்துகள் இருக்கின்றன. நஹ்வி அதாவது விளக்கல், விளக்கல் என்ற ஆயத்து 1000 இருக்கின்றன. மசல் உவமானம், அதில் 1000 ஆயத்துகள் இருக்கின்றன. கிஸ்ஸா கதைகள், சரித்திரங்கள், சான்றுகள் 1000 ஆயத்துகள் இருக்கின்றன. ஹலால் ஹராம் இந்த ரெண்டையும் பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய ஆயத்துக்கள் 500 ஆயத்துக்கள் இருக்கின்றன. மன்சூஹ் அதாவது மாற்றப்பட்ட ஆயத்துகள், சில சட்டங்கள் வந்திருக்கும், இதை மாற்றப்பட்டிருக்கும். சில ஓமானம் வந்திருக்கும், அது மாற்றப்பட்டிருக்கும். அல்லது நடைமுறை சட்டத்தை திருத்தப்பட்டிருக்கும். அந்த மாற்றப்பட்ட வசனமாக 100 வசனம் அல்லாஹ் தஆலா இறக்கினான். அதுக்கடுத்து துவா, இறைவனிடம் வேண்டக்கூடிய துவா 66 துவாக்களை குர்ஆனத்தில் அல்லாஹ் தஆலா இறக்கி இருக்கின்றான். ஆக மொத்தத்தை கூட்டி பார்த்தால் 6666 ஆயத்துக்களை அல்லாஹ் தஆலா இறக்கி மனிதர்களை மேம்படுத்தியிருக்கின்றான் என்றால் ஒவ்வொரு வேதங்களும் குர்ஆனும் நமக்கு எந்த அளவுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றன என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஹஜரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலே மக்கள் எல்லாம் கொடுமைப்படுத்தினார்கள், நீங்கள் நபி என்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மறுத்தார்கள். அல்லாஹ் வெள்ள பிரளயத்தை ஏற்படுத்தி இவர்களை கப்பலில் தயாரித்து காப்பாற்றுகின்றார். ஆது சமூகத்தார்களுக்கு கடுமையான காற்று பூமி மேலே தூக்கி அடித்து கீழே பூமியில அடிக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து தண்டனையாக கொடுக்கின்றான். சமூது கூட்டத்தார்கள் சப்தத்தை எழுப்புகின்றான். அந்த சப்தத்தை கேட்டவர்களெல்லாம் தலை சுக்குநூறாக வெடித்தது, இதயம் சுக்குநூறாக வெடித்தது, குடலெல்லாம் பிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வந்தது. அந்த அளவுக்கு பயங்கரமான சப்தம். அந்த சப்தத்திலே மக்கள் எல்லாம் சிதறி அடிக்கப்பட்டார்கள். அவ்வளவு பெரிய வேதனை அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கின்றான். ஹஜரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் செய்த அநியாயம், அவர்கள் செய்த அட்டுழியம் பொருந்தாத, வாழ்க்கைக்கு பொருந்தாத ஒரு விஷயம். அவர்களை கல்மாரி பொழிய வைத்து அவர்களை சாகடிக்கின்றான். ஆகவே தான் ஜினா செய்தவர்களை கல்லால் அடித்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஓரின சேர்க்கை, அவர்கள் எவ்வாறு அழிக்கப்பட்டார்கள்? மேலிருந்து கல்லால் மலையை பொழிந்து அடித்து சக்கையாக்கினார்கள் இறைவன். அவ்வளவு பெரிய தண்டனை. ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செய்தால் அவர்களை கல்லால் அடித்துக் கொள்ள வேண்டும். திருமணமானவர்கள். திருமணம் ஆகாதவருக்கு 100 கசையடி அடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. இப்பொழுது நடைமுறை சாத்தியமில்லை. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம்.
ஆனால் ஆணோடு ஆண் சேர்ந்து விட்டால் அவருக்கு என்ன தண்டனை தெரியுமா? ஒரு எலும்பு கூட மிச்சம் வைக்கக்கூடாது. அந்த எலும்பை கூட நசுக்கி நசுக்கி அவர்களை கொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு கொடுமையான தண்டனை இந்த உலகத்திலே அனுபவித்தால் தான் மறுமையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. ஆகவே தான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கல்மாரி பொழிய வைத்து அவர்களை சக்கையாக்கினான் என்று குர்ஆன் கூறி காட்டுகின்றது. ஹஜரத் சுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நெருப்பு மழையை பொழிய வைத்து அவர்கள் செய்த அனாச்சாரங்களை அவங்க மக்களுக்கு தண்டனையாக வழங்குகின்றான். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே ஃபிரௌன் அவனுடைய சகாக்களையும் நீல் நதியில், நைல் நதி அல்லது நீல் நதியில் மூழ்கடிக்கப்பட்டு அவர்கள் சாகடிக்கப்பட்டார்கள். காரூன் அவன் இருக்கின்ற செல்வத்திலே ஜக்காது கொடுக்காமல் ஏமாற்றினான். தங்கத்தாலேயே மாளிகை கட்டினான், வைரத்தாலேயே தூண்களை அமைத்தான், கஸ்தூரி மணங்கமலக்கூடிய சாந்துகளை குலைத்து செவரை எழுப்பினான். அவ்வளோ பிரம்மாண்டமான மாளிகையை கட்டி மக்களுக்கு ஒரு பைசா கூட என்னுடைய சொத்திலிருந்து ஜக்காது கொடுக்க மாட்டேன் என்று மறுத்தார். அல்லாஹ் தஆலா உத்தரவுக்கிறங்க, அவனும் அவனுடைய சொத்துக்களையும் பூமியை விழுங்க வைக்கின்றான். அவ்வளவு பெரிய தண்டனை அங்கே கொடுக்கப்படுகின்றது. அடுத்ததாக இஸ்ரவேலர்கள் அவர்கள் செய்த அனாச்சாரங்கள் உலகத்தில் எதுவுமே இல்லை. இன்றும் வரை அவருடைய அனாச்சாரம் இருந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா நபிமார்களும் இஸ்ரவேலருடைய வம்சாவளியில் தான் வந்தவர்கள், முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. ஆகவே தான் நபி அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எங்களுடைய வம்சாவளியில் வரவில்லை என்று மறுக்கின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெறுக்கின்றார்கள். இவர்கள் எனக்கு மலக்குமார்களை விரோதி என்று சொல்லி காட்டுகின்றார்கள் இஸ்ரவேலர்கள். அவர்களுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை! அவர்களுக்குள்ளே சண்டை, அவர்களுக்குள்ளே கொலை, அவர்களுக்குள்ளே பிரச்சனை. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் உமிழ் நீரை வெளியே விட்டு அதே அவர் சாப்பிட்டால் மரணம் ஏற்படக்கூடிய தண்டனை. எவ்வளவு பெரிய தண்டனை! ஆகவே தான் ஸ்பூன் மூலமாக சாப்பிட பழகினார். எல்லோரையும் நாம் மட்டும் ஸ்பூன் மூலமாக சாப்பிட்டோம் என்றால் ஒதுக்கி வைத்து விடுவார்கள் என்று நினைத்து கொண்டு உலக மக்களிலே இது பிரபலியப்படுத்தினார். எல்லோரும் ஸ்பூன் மூலமாக சாப்பிடுங்கள் என்று வற்புறுத்தினார். இதுதான் நாகரிகம் என்று நமக்கு பாடம் எழுப்பினான். ஏனென்றால் அவர்கள் உமிழ் நீரை 2 நிமிஷம் வெளியே வைத்து நாம் அவர்கள் சாப்பிட்டால் அவர்கள் மரணம். அவ்வளோ விஷதாரிகள் அவர்கள் இஸ்ரவேலர்கள். இன்றும் அளவுக்கு அவளுக்கு முஸ்லிம்கள் என்றால் வஞ்சனை வைத்து தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்களையும் அல்லாஹ் தஆலா கடுமையான வேதனை இன்னும் சொல்லப்படுகின்றது. மறுமை நாட்களிலே அவர்களை கொல்லும்படி ஒவ்வொரு கற்களும் ஒவ்வொரு தூண்களும் எனக்கு பின்னால் இந்த இஸ்ரவேல் ஒளிந்திருக்கின்றான், இந்த யூதர் ஒளிந்திருக்கின்றான் என்று சொல்லும் அளவுக்கு அல்லாஹ் தஆலா மறுமை நாட்களை அனுப்பி வைப்பான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்களை மேம்படுத்துவதற்காக வேண்டிதான் இந்த தண்டனையை கொடுத்தானே தவிர அவர்களை தண்டனை அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வேண்டி, இப்படியாவது மக்கள் எல்லாம் திருந்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு தண்டனை கொடுத்து இந்த வரலாற்றிலே 1000 வரலாற்று துணுக்குகளை குர்ஆனிலே பதிவு வைக்கின்றார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பற்றி சொல்லும் பொழுது, இது அர்சல்னா இலைக்கும் இஸ்னைனி வகஸ்ஸபூஹுமா வஅஸ்ஸஸ்னா பிசாலிசின் வகாலு இன்னா இலைக்கும் முர்சலூன். யாசீன் சூராவில் அடிக்கடி ஓதக்கூடிய ஆயத். அவர்கள் நாம் முதலில் தூதர் இருவரை அனுப்புகின்றோம். அந்த மக்களிடம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மக்களிடம் 2 தூதர்களை முதலில் அனுப்பினோம். அவ் இருவர்களையும் அந்த மக்கள் பொய்யாக்கினார்கள். நீங்க தூதரே கிடையாதுப்பா, போப்பா அன்ட்டு விரட்டி அடிக்கின்றார்கள். ஆகவே அவருடன் மூன்றாவது தூதரை கொண்டு வலுப்படுத்தினோம். அவருடைய சக்திக்கு மூன்றாவது தூதரை கொடுத்து வலுப்படுத்தி, நிச்சயமாக நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்ட தூதராவோம் என்று வரையறுத்து கூறினோம் என்று அல்லாஹ் தன் ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். 3 தூதர்கள். முதலில் ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சீடர்களை அழைத்து, இந்த ஊர் மக்களிடம் நீங்கள் இருவரும் போய் மக்களிடம் போதனை செய்யுங்கள், இறைவன் ஒருவன், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று உபதேசத்தை செய்து, அல்லாஹ் யார், தூதர் யார் என்பதை அவர் விளக்கம் கொடுத்து, இந்த அனாச்சாரங்களை எல்லாம் வணங்காதீர்கள் என்று அவர்களுக்கு வரையறுத்து கூறுங்கள் என்று சொல்லி காட்டி, அந்த நாட்டிலே ரோம் ராஜ்யத்தில் 5 மலைகள், அதாவது சூழ்ந்த 12 மைல்கள் சுற்றளவு உள்ள அந்த மைதானத்திலே, விஸ்தீரமான மைதானத்திலே அந்தாக்கியா என்ற பட்டணம், அந்த ஊர் பேர், அந்த 5 மலைகளை சுற்றி 12 கிலோமீட்டர் உள்ள அந்த ஊருக்கு பேர் அந்தாக்கியா என்ற பட்டணத்திலே அனாச்சாரத்தில் மூழ்கி கிடக்கின்ற மக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இந்த 2 பேர்கள் வருகின்றார்கள். ஆனால் அவர்களை மறுக்கின்றார். நீ அல்லாஹ்வின் தூதனா கிடையாதுப்பா, என்ன ஓரியர் கொள்கை, எங்களை பார்த்தியா எத்தனை கடவுள், நிமிர்ந்தா ஒரு கடவுள், உட்கார்ந்தா ஒரு கடவுள், குனிஞ்சா ஒரு கடவுள், சாப்பிட்டா ஒரு கடவுள், பார்த்தா ஒரு கடவுள், நினைச்சா ஒரு கடவுள், தூங்குனா ஒரு கடவுள், அத்தனை கடவுளையும் வச்சிருக்கோம். எவ்வளவு பெரிய படைகள் பத்தியா, இன்னும் ஒரு கடவுள் ஒத்த ஆளை வச்சு என்ன செய்ய முடியுமா? இத்தனை பேரை வச்சே எங்களை சமாளிக்க முடியல, நீ ஒரு ஆளுங்கிற அப்படின்னு அவங்கள்ட்ட கதை பேசுகின்றார்கள். உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் சீடர்கள் எந்த 2 பேர்கள், சாதிக்கு மஸ்தூக் என்ற ரெண்டு சீடர்கள் நபி ஹபீபுன் நஜ்ஜார் என்ற மூன்றாம் நபர் சீடரும் அவரை சந்திக்க போகின்றார்கள். மக்கள் எல்லாம் என்னை விரட்டுறாங்கப்பா, இந்த மக்கள்கிட்ட நீங்க தான் யோக்கியமா இருக்கீங்க, ரொம்ப அறிவுபூர்வமான மனிதராக இருக்கீங்க, மக்கள்கிட்ட எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. ஒன்றை ஒரு மண்டையில ஏற்றிட்டாங்கன்னா அவங்களை திருத்தவே முடியல. ஒரு ஆள் தலைவராக ஏற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன தப்பு செஞ்சான்னு அவன் தான் தலைவர் என்று மண்டையில ஏற்றிருக்கான், அந்த மக்களை திருத்த முடியாது. அப்படிப்பட்ட மக்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த மக்களிலே நீங்கள் அறிவுபூர்வமான வாழக்கூடிய மக்களாக ஹபீபுன் நஜ்ஜார் என்ற ஒரு மனிதர் இருக்கின்றார். அவர்கிட்ட போய் நாங்க அல்லாஹ்வின் தூதராக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பிய தூதராக வந்திருக்கின்றோம். அவங்களும் என்ன சொல்றாங்க, நம்ப முடியலையே உங்களை பார்த்தா, என்ன தூதருங்கிறீங்க, ஒரு அத்தாட்சி இல்லை, ராஜான பாகமாக ஒரு ஆலிம்சான் இருந்தால் ஒரு ஜிப்பா வேணும், தொப்பி வேணும், ஒரு கைலி வேணும், ஒரு துண்டு போட்டிருக்கணும். சும்மா ஒரு சாதாரணமாக சட்டையும் வேட்டியும் உடுத்திட்டு வந்தீங்கன்னா எப்படி உங்களை ஆலிம்சா நம்புறது? ஒரு தாடி பாடி இருக்கணும் அப்படி சொல்லுவோமா இல்லையா? ஒரு சபையில் உட்கார்ந்தா இவர் தான் ஆலிம்சா என்று சொன்னால் பெரிய தாடியை காணோம், ஒன்னையும் காணோம், ஜிப்பாவை காணோம், ஒரு இது இல்லையாப்பா, இவர் எப்படிப்பா ஆலிமை ஏற்றுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதே மாதிரி உங்க தூதர்னு சொல்றீங்களா, என்ன அத்தாட்சி? ஒரு அடையாளம் இல்லையே, எங்களை மாதிரி தானே இருக்கீங்க, எங்களை மாதிரி உடைய உடுத்திருக்கீங்க, என்ன அத்தாட்சி? உடனே அவங்க சொல்றாங்க, ஏதாவது அத்தாட்சி காட்டணுமா? காட்டணும். உடனே ஹபீபு நஜ்ஜாருடைய மகனா உடம்பு சரியாம பல ஆண்டுகளாக நோயில் விழுந்து கிடக்கின்றார். என் மகன் ரொம்ப நோயில் கிடக்கிறாருங்க, அதனால இப்போ உங்களுக்கு உதவி செய்ய முடியாது, நீங்க போயிட்டு வாங்க. இருந்தாலும் உங்களை நம்ப முடியல, நீங்க தூதர் என்பதை நம்ப முடியல, ஆனாலும் இப்ப எனக்கு வேலையா இருக்குது, என் மகன் பல ஆண்டுகளாக உடல் ரீதியாக சரியாக இல்லாமல் இருக்கின்றார், அவரை கவனிக்க நான் வீட்டில் இருந்தான். அப்படியா, உங்களுக்கு அத்தாட்சியும் காட்டுற, உங்க மகனையும் சரியாக்குற என்று சொல்லி அந்த இரண்டு சீடர்களும் தலையில் கையை வைத்து அல்லாஹ்விடம் வேண்டுகின்றார்கள், யா அல்லாஹ், நாங்கள் உண்மையான தூதராக இருந்தால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்களை அனுப்பிய தூதராக இருந்தால், அந்த சாதிக்கு மஸ்தூக் என்ற இரண்டு பேரும் அல்லாமல் கேட்கின்றார்கள், உன்னுடைய உத்தரவுக்கு இணங்க நீயே வல்லமை உள்ளவன், எங்களுக்கு எந்த சக்தியும் இல்லையா அல்லாஹ், நீயே வல்லமை உள்ளவன், எல்லா ஆற்றலும் நிறைந்தவன், இந்த நோயாளியை குணமாக்கக்கூடியவன் நீயா இருக்கின்றாய், ஆகவே குணமாக்கு. துவா கேட்கின்றார். எனக்கு சக்தி இருக்குது, நான் தொட்டவனே குணமாயிரும் என்று அவங்க சொல்லலை. அல்லாஹ்ட்ட வேண்டவனே அப்படி எழுந்துருச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்கின்றார். அவருக்கு காட்சிகள் தோன்றுகின்றது, இது இறைவன் புறத்தால் வந்த சக்தி, நான் சரியாகிவிட்டேன், நான் ஈமான் கொண்டேன் என்ற மகன் ஈமான் கொண்ட உடனே லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரூஹுல்லா என்று ஈமான் கொண்ட உடனே அவரும் தந்தையும் ஹபீபுன் நஜ்ஜார் என்ற ஒரு தந்தையும் ஈமான் கொள்கின்றார்.
ஈமான் ரெண்டு பேரும் ஈமான் கொண்ட உடனே ஊர் முழுக்க அவர்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். எல்லா மனிதர்களுக்கும் உடல் நோயை போக்கின்றார்கள். இதுதான் அத்தாட்சி. நோயை தீர்க்கின்றார்கள். நான் அல்லாஹ்வின் தூதர், என்னை கொண்டு நான் நோயை தீர்க்கவில்லை, அல்லாஹ்வை கொண்டு தீர்க்கின்றேன் என்று சொல்லி பறைசா, என்னையும் நீங்கள் கடவுளாக வணங்கி விடாதீர்கள், எனக்கு ஏதோ சக்தி இருக்கு என்று என்னை வணங்கி விடாதீர்கள், அறிவுபூர்வமாக சிந்தித்து பாருங்கள். மக்களிடம் உபதேசம் செய்கின்றார்கள். மனநோய் உள்ளவர்களை மனநோயை போக்குகின்றார்கள், நோயை தீர்க்கின்றார்கள். இதை கேள்விப்பட்ட அந்த நாட்டு மன்னர் இந்திகா என்ற மன்னர் அந்த இருவரையும் பிடித்து, எங்கள் கடவுளுக்கு விரோதமாக உன்னுடைய சக்தியை பிரயோஜனம் படுத்துகின்றீர்களா என்று இருவரையும் சிறையில் அடைக்கின்றார்கள். இது பல காலம் ஆகிவிட்டது. போன ஆளை காணமேண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் தூதர்கள் போனாங்களே, என்ன ஆளை காணம்ட்டு பார்க்குறாங்க. உடனே சம்ஊன் என்ற மிகப்பெரிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வலது கையாக இருக்கக்கூடிய சம்ஊன் என்ற ஒரு சீடரை அனுப்பி, நீங்க தான் லாய்க்கா இருக்கும், ரெண்டு பேரும் போய் பார்த்து வாங்க, அந்த ஊருக்கு அனுப்புறாங்க. அனுப்புனோடனையும் விசாரிக்கிறாங்க, இந்த சாதிக்கு மஸ்தூக் என்ற ரெண்டு நபரையும் இந்த இந்திக்கா என்ற மன்னர் சிறையடைத்து விட்டார் என்ற கேள்விப்பட்டவுடனே, இது முதல்ல நாம் போய் இது கூடாது என்று மக்களோடு மக்களாக அவர்களுடைய பழக்க வழக்கங்களை தெரிந்தவர்களாக பழகி நல்வழிப்படுத்தி அவர்களை தன் பக்கம் வசப்படுத்தி இதை மன்னர் கேள்விப்படும் வரை அவர்களுக்கு நல்ல உதவி செய்து, இப்படி ஒரு நல்லவர் இருக்கின்றார், மதத்தை பரப்பவில்லை, பரப்புனா நம்மளையும் உள்ள தள்ளிடுவாங்க தெரியும், நல்லது செய்வோம், கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்வோம், இப்படியே நல்லது செய்து இவர் எங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வந்தவர் என்று மக்கள் மத்தியிலே நல்ல பேரை வாங்கி மன்னரிடம் அழைக்கப்படுகின்றார்கள். மன்னருக்கும் நல்லது செய்கின்றார்கள். அவர்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ, உடல் உபாதையோ தலைவிட்டு ஓதி பார்க்கிறாங்க, சரியாயிடுச்சு. ஓதி பார்க்கறதுன்னா அல்லாட்ட கேட்கறது தான், நீ தான் அப்படின்னு சொல்றது தான் செய்கிறாங்க. அவருக்கு மனம் குளிர்ந்து போச்சு, ரொம்ப ஆஸ்தான ஒரு சீடராக ஆயிட்டாங்க. உடனே அந்த நேரத்தில் நம்ம சொல்லுவோம், மன்னர் இந்திக்கா அவர்களே, நீங்கள் ஒரு தவறு செய்து விட்டீர்கள் என்று நினைக்கின்றேன், அதனால தான் நம்ம ஊரில் ரொம்ப கஷ்டங்கள் ஏற்படுது. என்ன தவறுப்பா? ஒரு ரெண்டு புனிதமானவர்களை நீங்கள் சிறை வைத்து விட்டீர்கள். ஆமாம், முன்னொரு காலத்து இப்படி செஞ்சாங்க, அது தப்பா? ஆமாம், தப்பு தான், அதனால தான் இவ்வளோ கஷ்டம். அதை முதல்ல வெளியாக்குங்க. அவரை வெளியாக்கி இந்த மூணு பேரும் அந்த நாட்டையே திருத்துகின்றார்கள். இஞ்சில் வேதத்தில் உள்ள இறைவன் சொல்லித் தந்த அத்தனை விஷயங்களையும் இந்த மக்களுக்கு பரப்பி நல்வழிப்படுத்துகின்றார்கள் என்றால், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் இது நிறைய சரித்திரம் பெருசா போகும். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு அந்தஸ்தை கொடுக்கின்றான். இது மகான்களுடைய மாதம். அந்த நபிமார்கள் ரசூல்மார்கள் நிறுத்தியா விட்டாலும் அவருடைய வேலைகளை மகான்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் மக்கள்கள் நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான், வேறு எந்த நோக்கம் இல்லை என்று இறைவன் சொல்லி காட்டினான். வலௌலா ஃபலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு வ அன்னல்லாஹ் தவ்வாபுல் ஹக்கீம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். இன்னும் உங்கள் மீது அல்லாஹ்வுடைய <clears throat> நல்லருளும் அவனுடைய ரஹமத்தும் இருக்கின்ற காரணத்தினால் தான் நீங்கள் நல்லது செய்கின்றீர்கள், தொழுகின்றீர்கள், நோம்பு நோக்கின்றீர்கள், நல்ல காரியங்கள் எல்லாம் செய்கின்றீர்கள். அல்லாஹ்வுடைய ரஹமத்து நம்மகிட்ட இருக்குப்பா, அதனால தான் தொழுகிறோம், அதனால தான் ஓதுறோம், அதனால தான் இபாதத் செய்கிறோம். யாரெல்லாம் இபாதத் செய்ய முடியலையோ, நல்லவர்கள் செய்ய முடியலையோ, தொழுக முடியவில்லையோ, ஓத முடியவில்லையோ, அவர்களெல்லாம் நாம் வருத்தப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லருள் நம்மளுக்கு கிடைக்கவில்லையே. நிச்சயமாக வன் அல்லாஹ் தவ்வாபு ஹக்கீம், நிச்சயமாக நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இறைவன் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து தொழுவும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தொழுவும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் கிருபையும் நல்லருளும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டும். அப்படிப்பட்ட நல்லருள் இறங்கிக் கொள்ள அல்லாஹ் வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்கள் மீது நீ ரஹமத்தை பொழிவாயாக, நல்லருளை பொழிவாயாக, எங்களுக்கு உன் புறத்திலிருந்து நலவளங்களும் தருவாயாக. வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.